கோவை துடியலூர் அருகே தமிழக ஹையர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் சங்க வடக்கு பகுதியின் கலந்தாய்வு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் சங்க மாநாடு, முப்பெரும் விழா நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழக ஹையர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் சங்க வடக்கு பகுதி கலந்தாய்வு கூட்டம் கோவை துடியலூர் அருகே உள்ள கிருஷ்ணா மஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் தங்கவேல் தலைமை தாங்கினார். A R furniture Aliyar, V K sound service Velu, Priya sound service ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் கண்ணன், பந்தல் ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநில பொறுப்பாளர் ரவி, சவுண்ட் சர்வீஸ் தினகரன் சிறப்புரையாற்றினார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வரும் ஜூலை மாதம் துடியலூரில் சங்க மாநாடு மற்றும் முப்பெரும் விழா பிரம்மாண்டமாக நடத்துவது, தங்களிடம் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு இன்சூரன்ஸ் செய்வது, வடக்கு பகுதியில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஆதார் திருத்த முகாம் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் புதிய சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. மேலும் வடக்கு பகுதிக்கான பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் வடக்கு பகுதி தலைவராக துடியலூர் ரமேஷ், துணைத் தலைவராக துடியலூர் ரமணி, செயலாளராக ரத்னபுரி அலெக்ஸ், ஆலோசகர்களாக சோமசுந்தரம் மற்றும் வி கே சவுண்ட் சர்வீஸ் வேலு ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதேபோல் துடியலூர் பகுதி பொறுப்பாளர்களாக சுந்தரம் சவுண்ட் சர்வீஸ் சரவணகுமார், ஸ்ரீ விநாயகா பந்தல் நிலைய ராஜேஷ், பாலாஜி டெக்கரேட்டர்ஸ் பழனிசாமி, கொங்கு பர்னிச்சர் சுப்பிரமணியம் தேர்வு செய்யப்பட்டனர். பெரியநாயக்கன்பாளையம் பகுதி பொறுப்பாளர்களாக ராஜேந்திரா sound service Vinayagam, Dinesh lights and sound Dinesh, Sri Ranga sound service Vinodkumar ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். கவுண்டம்பாளையம் பகுதி பொறுப்பாளர்களாக M R M sound service Ramesh, Selvi sound service Anbu, J S decoration Stephen, Anbu sound service Anbu உள்ளிட்டோர் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் ரத்தினபுரி பகுதி பொறுப்பாளர்களாக divine sound service Alex, Amul tent Amul, Priya sound service Sami ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வடக்கு பகுதிக்கு உட்பட்ட துடியலூர், கவுண்டம்பாளையம், பெரியநாயக்கன்பாளையம், ரத்தினபுரி, தடாகம், கணுவாய், கணபதி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சவுண்ட் சர்வீஸ், பர்னிச்சர் கடை வைத்திருக்கும் உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் குமார் சவுண்ட் சர்வீஸ் நந்தகோபால் நன்றி கூறினார். இறுதியில் அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது.